அஸ்ஸலாமு அலைக்கும் சகோதர சகோதரிகளே, அரபு முகநூல் பக்கத்திலிருந்து ஒரு அழகிய பதிவு உங்களுக்காக. இங்கிலாந்து நாட்டில் வசிக்கும் ஒரு ஏழை சோமாலிய முஸ்லிம் பெண் ஒரு நாள் ரேடியோவில் உதவி வேண்டி கேட்கிறார். அப்போது திடீரென்று ஒரு நாத்திகர் அந்த பெண்மணியின் அறிவிப்பை கேட்கிறார். அந்த பெண்ணை கேலி செய்வதற்காக வேண்டி அப்பெண்ணின் தொலைபேசி எண்ணையும் முகவரியையும் கேட்டு எடுத்துக்கொண்டு தன் செக்யூரிட்டியிடம் உணவுப் பொருட்களையும் மற்றும் தேவையான பிற பொருட்களையும் தயார் செய்து அந்த பெண்ணின் வீட்டின் முகவரிக்கு எடுத்துச் செல்லும்படி அறிவுறுத்துகின்றார். மேலும் அந்த செக்யூரிட்டியிடம் அந்த பெண் இந்த உதவி பொருட்கள் எங்கிருந்து வந்தது, யார் அனுப்பினார் என்று கேட்டால் அந்த பெண்ணிடம் இவை அனைத்தும் ஷைத்தானிடமிருந்து வந்ததாக அவளிடம் சொல்லுங்கள் என்று சொல்லி அனுப்பினார். அந்த செக்யூரிட்டி அந்த பெண்ணின் வீட்டிற்கு வந்தார். அவரை கண்டு அந்த பெண் மட்டற்ற மகிழ்ச்சி அடைந்தாள். அந்த பெண்ணிடம் செக்யூரிட்டி கேட்டார், இந்த உதவி பொருட்கள் எல்லாம் எங்கிருந்து வந்தது என்று கேட்க மாட்டீர்களா என்று. அதற்கு அந்த ஃபாத்திமா என்கிற அந்த பெண்மணி அளித்த பதிலை கண்டு அந்த ஆங்கிலேய நாத்திகரான டாக்டர் டிமோசி வென்டர் சிந்தித்து தன் சிற்றறிவுக்கு விளங்கி இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு தன் பெயரை அப்துல் ஹக்கீம் முராத் என்று மாற்றும் அளவிற்கு அந்த பெண்ணின் பதில் மிகவும் தாக்கத்தை ஏற்படுத்தியது. சிந்தனையை தூண்டும் அந்த அருமையான பதில் என்னவெனில், அந்த பெண்மணி சொன்னால், இந்த உதவி பொருட்களை யார் அனுப்பினார் என்று அறிந்து கொள்ள எனக்கு அவசியமில்லை. அதை அறிய நான் முக்கியத்துவமும் கொடுக்க மாட்டேன். ஏனென்றால் அல்லாஹ் நினைத்தான் என்றால் அந்த ஷைத்தானும் கட்டுப்படுவான் என்று காரசாரமாக பதிலளித்தார்கள்.
எமது மருதூர் எஃப்எம்மில் வெளியிடப்படுகின்ற காணொளிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். எமது காணொளிகளை நீங்கள் உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்து கொள்ளுங்கள்.